புதிய பென்ஷன் திட்டத்தை, புதிய பென்ஷன் திட்டத்தை, நாசகார திட்டத்தை, நாசகார திட்டத்தை, மோசடி திட்டத்தை, மோசடி திட்டத்தை உடனடியாக ரத்து செய், உடனடியாக ரத்து செய். தமிழக அரசு கல்வித்துறையை தமிழக அரசே, தமிழக அரசே, நடைமுறைப்படுத்து, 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 நடைமுறைப்படுத்து. போராடி பெற்ற உரிமையா, மத்திய அரசுக்கு இணையான மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை வழங்க வேண்டும். ஊதியத்தை மத்திய அரசுக்கு இணையான மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை வழங்க வேண்டும். ஊதியத்தை வழங்க வேண்டும். பதவி உயர்வை, ஆசிரியர் பதவி உயர்வை, நல்ல ஆசிரியர் பதவி உயர்வை அறிவிக்கின்ற அரசு தமிழக அரசே, தமிழக அரசே, பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே.
ஆசிரியர்களின் உரிமைகள் வெளியிட வேண்டும், வெளியிட வேண்டும். வெளியிட வேண்டும், வெளியிட வேண்டும். அக்டோபர் பன்னெண்டாம் தேதி அக்டோபர் பன்னெண்டாம் தேதி ஏற்றுக்கொண்ட கோரிக்கைகளுக்கு, ஏற்றுக்கொண்ட கோரிக்கைகளுக்கு, பன்னிரண்டு கோரிக்கைகளுக்கு முதலமைச்சரின் தேர்தல் கால வாக்குறுதி, தேர்தல் கால வாக்குறுதி என்னாச்சு, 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 என்னாச்சு? தமிழக அரசே, தமிழக புதிய பென்ஷன் திட்டத்தை, புதிய பென்ஷன் திட்டத்தை உடனடியாக ரத்து செய், உடனடியாக ரத்து செய், உடனடியாக ரத்து செய், உடனடியாக ரத்து செய். சூழலில் தமிழக நம்மளை கண்டு இன்று வீதி வீதிக்கு அனுப்பியுள்ளது. நாம் நடத்துகின்ற அனைத்து போராட்டங்களிலும், மாநிலம் தழுவிய போராட்டங்களில் புதுக்கோட்டை மாவட்டம் என்றுமே முத்தாய்ப்பாக விளங்கும். இந்த சாலை மறியல் போராட்டத்திற்கு புதுக்கோட்டை மாவட்ட முத்தாய்ப்பின் ஒருங்கிணைப்பாளர்கள் அருமை சகோதரர் ஜோதிமணி அவர்களையும், அருமை சகோதரர் ஜீவன்ராஜ் அவர்களையும், அருமை சகோதரர் உரிய அருமை சகோதரர் சாத்தப்பன் அவர்களையும் கூட்டு தலைமையேற்று இந்த சாலை மறியல் போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி தருமாறு உங்கள் சார்பாக முன்மொழிகின்றேன்.
நண்பர்களே, மைக்கெல்லாம் கொஞ்சம் சத்தமாக இருங்க. நண்பர்களே, நாம் போராடி நம்முடைய கோரிக்கைகளுக்காக அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி பத்து பனிரெண்டு கோரிக்கைகளை ஏற்ற நிலையில இதுவரையிலும் எந்தவித அரசாணையும் வெளியிடாமலும் தொடர்ந்து மற்ற கோரிக்கைகளுக்கு அரசு செவி சாய்க்காத நிலையிலும் அரசுடன் நடத்திய.
பேச்சுவார்த்தை அடிப்படையில் நாம் கடந்த ஆண்டு போராட்டத்தினை தற்காலிகமாக ஒத்திவைத்தோம் அரசை நம்பி. ஆனால் இதுநாள் வரை அரசு அதை பற்றி கண்டும் காணாமல் கவலை கொள்ளாமல் இருக்கின்ற காரணத்தினாலே மீண்டும் டிட்டோஜாக் பேரமைப்பு போராட்டத்தை கையில் எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது.